மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கோடைக்கால ப்ராப்ளம். கோடைக்காலத்தில் என்ன மாதிரி உடல் உபாதைகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாடி ஹீட் ஆகும், அதுக்கப்புறம் கண் எரிச்சல், அப்புறம் வயிற்று வலி, சிலருக்கு வந்து பாடி ஹீட்னால தலைவலி, கோல்டு, இருமல் இதெல்லாம் இருக்கும், நீர் சுருக்கு, நீர் அடைப்பு, கிட்னி ஸ்டோன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கு வந்து விந்து ஸ்கலிதம், யூரினில் சிறுநீரில் விந்து தானாகவே வெளியேறது, கனவுல தூக்கத்தில் வெளியேறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். கல் அடைப்பு வரும். அப்புறம் சிலருக்கு வியர்வை அதிகமாக துர்நாற்றத்துடன் இருக்கும். அப்புறம் ஜென்ரலாக நீர் சத்து உடம்புல குறையும். எல்லாருக்குமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சம்மரில் நீர் சத்து குறையும். அதனால் சில உபாதைகள் ஏற்படும். அதனால தான் வந்து சம்மரில் நம்ம நார்மலாக ஒரு டூ லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கிறோன்னா சம்மரில் ஒரு த்ரீ இல்லை த்ரீ லிட்டர்ஸ்க்கு பதில் நார்மலாக த்ரீ குடிக்கிறோன்னா four litres or any watery fruit. அதனால தான் சீசனபிள் ஃப்ரூட்ஸு டயட் உங்களுக்கு சொல்லும். தண்ணி நிறைய குடிக்கணும், பாடி உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் தலையில் பார்த்திங்கன்னா நமக்கு பாடி ஹீட்னால உடல் முழுவதும் தலையிலேருந்து எங்கே வேணால் பாயில்ஸ் வரலாம், முகப்பரு வரலாம், அக்னி சொல்லுவில்ல பாயில்ஸ் அந்த மாதிரி வரலாம். அது மாத்திரம் இல்லை, சிலருக்கு மயக்கம், தலை சுற்றல், வாந்தி இருக்கலாம். பிபி பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து பக்கவாதம் வர வாய்ப்புண்டு. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் ஆர் பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பைல்ஸ் ப்ராப்ளம் சொல்லவே தேவையில்லை, சம்மரில் வரும். சிலருக்கு வயிற்று வலி, வாந்தி இந்த மாதிரி பிரச்சனைகள் சம்மரில் ஏற்படலாம். ஸ்கின் ப்ராப்ளம், இப்போ சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஊறல், அரிப்பு ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக டிப்ஸ் கொடுக்கலாம். இப்போது சாதாரணமாக தண்ணி இருக்குல்ல, அதில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டம்ளர் வெந்நீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் லைம் பிழிஞ்சிட்டு அதை காலையில் ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க குடிக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் சம்மரில் உள்ளவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ தயிர் இருக்குது, அதில் நீங்கள் சந்தனம் மிக்ஸ் பண்ணி பேக் ஒரு நாள், கடலை மாவு இருக்குது ரோஸ் வாட்டர் ஒரு நாள், அலுவேரா ஜெல் ஒரு நாள், பால் ஆடை இருக்குது ஏடு அதை போட்டு ஒரு நாள், வெறும் கடலை மாவு, பைத்த மாவு, இப்படி ஏகப்பட்ட ஐட்டம்ஸு. அதே போல் இந்த சம்மருக்கு பாடி ஹீட்டுனால முடி கொட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜென்ரலாக இப்போ எல்லோரும் வந்து பாதாம் முந்திரி நட்ஸுன்னு சொல்கிறாங்க, புரியுதுங்களா? பாதாம் முந்திரி எல்லாம் காஸ்ட்லி. இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லாதவங்க வேர்க்கடலை சாப்பிடுங்க. வேர்க்கடலை சாப்பிட்டா உங்களுக்கு பைல்ஸுக்கு நல்லது, பிரெயினுக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உடல் உறுதிக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. அந்த மாதிரி நீங்கள் அதில் வந்து கருப்பட்டி போட்டு சாப்பிடலாம். இளநீர், மோர், நன்னாரி சர்பத்து குடிக்கலாம், லைம் ஜூஸ் குடிக்கலாம். சீசனபிள் ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, இப்போ பார்த்திங்கன்னா நுங்கு இதுதான் சீசன். வாட்டர்மிலான், மஸ்கு மிலான், வெள்ளரிக்காய், கரும்பு ஜூஸ், இப்படி எல்லாத்தையுமே சாப்பிடும்போது நமக்கு பாடி அப்படியே அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதே சோரியாசிஸ் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் போடலாம், ஆலிவ் ஆயில் போடலாம். சாப்பாட்டில் கொஞ்சம் காரம் புளிப்பு எல்லாம் குறைச்சிட்டு பச்சை மிளகாய், கத்திரிக்காய், நான்வெஜ்ஜு இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம். முடிஞ்சால் சோரியாசிஸ் உள்ளவங்க வெங்காயம் கூட ஒரு வாரத்துக்கு சாப்பிடாம இருக்க நல்லது. அந்த மாதிரி நம்ம எத்தனையோ பிரச்சனை சம்மரில் எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா நீங்கள் சப்ஜா சீடு, பாதாம் பிசின் எல்லாம் வாங்கி வச்சுட்டு ஊற வச்சு, சியா சீடு இதெல்லாம் ஊற வச்சு எல்லா ஜூஸில், மோரில், பாலில் அப்படி கலந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக சுகரும் ஐஸும் சேர்க்காதிக்க, அதுக்கு பதில் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இப்போ கோல்டு பிரச்சனை அவங்கெல்லாம் வந்து ஜென்ரலாக நீங்கள் பனை வெல்லம் ஆறு தேன், நாட்டு சர்க்கரை இப்படி கலந்து கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா பார்த்து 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 வீட்டில் உள்ள பொருட்கள், அதே போல் ராகி, கம்பு, சோளம், திணை வகைகள், அதுக்கப்புறம் சாமை, திணை, வரகு, எவ்வளோ ஐட்டம்ஸ், சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள், அதில் வகை வகையாக நீங்கள் பாயசம், கொழுக்கட்டை, புட்டு, இடியாப்பம், கஞ்சி, இட்லி, அடை, தோசை, இப்படி வெரைட்டியாக நீங்கள் கடையில் என்ன வாங்குறீங்களோ அதே பேர் அதே மெத்தடு இதில் நீங்கள் பாரம்பரிய உணவுகளில் எல்லா காய்கறிகளையும் போட்டு, இப்போ ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, ஏன் நீங்கள் இதில் இந்த ரைஸில் செய்யக்கூடாது? அவல், சகப்பு அவலில் ஏன் செய்யக்கூடாது ஃப்ரைட் ரைஸ்? அந்த மாதிரி கவனத்தோடு இருந்தோன்னா நிச்சயமாக சம்மரை சமாளிக்க முடியும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.